வலி இருந்துச்சு. இப்ப ஐயா கால்ல வலி இருந்துச்சு.
ஏன் எங்கிருந்து வர பேர் என்ன கிட்டா?
எங்க இருந்துமா வரீங்க?
போரூர்ல இருந்து.
போரூர்ல இருந்தா. எத்தனை வருஷமா இந்த கோவிலுக்கு வரீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
கால் வலி எடுத்து வந்தேன்.
எவ்வளவு வருஷமா இருக்கு உங்களுக்கு கால் வலி?
ஒரு வருஷமா இருக்கு.
எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க இது வரைக்கும்?
நிறைய பண்ணியிருக்கேன்.
நிறைய பண்ணிருக்கீங்களா? ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் பாத்தீங்களா? கால் வலி சரியாச்சா அப்போ போனப்போ?
பார்த்துருக்கேன். இல்ல, ஒன்றும் சரியாகல.
இப்ப
அப்பப்ப வலி வரப்பெல்லாம் மாத்திரை போட்டுட்டு தான் இருக்கேன்.
ஐயா கிட்ட வந்தானே எப்படி இருக்கு உங்களுக்கு வலி?
இப்ப அவங்களுக்கு அந்த மருந்து இதெல்லாம் தடவி கொஞ்சம் பார்த்தோன்னா அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா உங்களுக்கு? திருப்தியா இருக்கா?
நல்லா இருக்கு.
காசு வாங்கி வைத்தியம் பாக்குறாரா?
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல.
காசு கேக்குறாரா வைத்தியம் பார்க்க?
இல்ல இல்ல, அதெல்லாம் நல்லா இருக்கு.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
இப்ப பாரு, இருக்கான்னு பாரு, இருக்கான்னு பாரு, வழியே
இப்ப வலிதான் அதிகமா இருக்கு. நடக்க
வலி இருக்கான்னு பாரு. இப்ப குறைஞ்சா குறையான்னு பாரு.
இப்படி உட்காரவே முடியாது முன்னாடி. கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆமா, உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது.
சரி, வாய் திறந்து பேச மடக்கு. அத பிரியாதா?
நல்லா இருக்கு. முன்னாடி உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது என்னால.
இப்போ வீட்டில் சேர்ந்தது மாதிரி.
எந்த வேணாலும் தரீங்களாமா?
போதும் போதும், காலம் மடக்கு.
கடுமையா?
நீங்க லூசா போட்டுருக்கீங்க சொல்றோம்.
ஐயோ.
ஓம் நாராயணா. கால் வை.
ஏன்னா உனக்கு கருங்கல் மேலே போட்டுக்க. அப்பனுக்கு ஒரு நாலு இருக்குது. எங்க வீட்டுல வாங்கி போட்டாங்க.
இது நடிக்கதான் நடிக்க செய்யறது. அது அதுக்கு பார்த்தா வாத்தா.
ஆமா ஆமா. ஐயா ஐயா.
ஐயா ஐயா கொஞ்சம் இரியா. போய் சாப்பிட்டதா? பணமா இருந்தா அப்படியே வச்சிருக்க கிட்ட. அது நிறைய பணம் வச்சிரு.
கொடுக்க வைங்க வச்சிடுறான் அப்படியே. கொடுக்க வைங்க வச்சிடுறான் அப்படியே. ஃபர்ஸ்ட்
நான் தெரியுமா? நல்லா இருக்கு. அதே
வர வைங்க ஐயா.
நீங்க தான் நான் தான் பிச்சைக்கார பையன் கூட பிச்சை எடுக்கிறாங்க.
ஏன் ஏன் உங்களுக்கு தான் நாங்க கூட இருக்கிறோம்.
ஐயோ உங்கள்கிட்ட பிச்சை வாங்கணும்.
இருக்கா? இது தாங்க முடியலையே. அப்புறம் வெளியே போ, எப்படி போறது? இப்போ நடந்து போ, இப்போ பாரு. ஒரு நாள் மாலை பாட்டு அப்புறம் கால் பாரு. நடந்து போ வேமா. வாயில தலையாட்டாத.
பரவாயில்ல.
உட்காரு. இந்த கால் காட்டு,
குளுத்தா.
இந்த காட்டு. மாடு கால் மாடு கால் மாடிக்க. ஏப்பா அது ஸ்வீட்டை கூறா எடுத்து ஆள் கொடுத்து சாப்பிட்டு எங்களுக்கு எல்லாத்துங்க சத்யா வேண்டியது வச்சு என்ன பண்ண போறான்?
ஐயா
கூட்டுற மக்கள் சாப்பிட்டாங்க. இப்போ சாப்பிட்டாங்க, சோறு சாப்பிட்டாங்க.
ஐயோ பரவாயில்ல. இன்னொரு வழி வலி வலி உக்காந்து உட்காரலாம்.
எப்படி
ஐயா.
ஒரு 1000 ரூபாய் கொடு. நான் சொல்லுவேன், சும்மா இருக்கும்போது பிரச்சனை வா மான சரி பண்ணி தரும் வரணும் இல்லை, அது வரல நம்ம என்ன பண்ண முடியும்? சாப்பிடலாப்பா.
சாப்பிடுறேன்.
அரிசிக்கு வரடிச்சு நீ வட்டி கிடைக்கிறியா? நீ சாயந்தரம் எடுத்து வர அது பருப்பு.
பருப்பு.
ஐயா
ஆமா பருப்பு வந்துச்சு. இந்தா கப்பு வந்துச்சு, மேல கப்பு.
ஐயா
சத்யா
ஏன்
பாரு சொல்லலாம்.
பார்த்தா கொஞ்சம் இருக்கு. கேமரா வருது பேசாதீங்க.
இது மாதிரி வர மாதிரி பண்ணியா? இந்த மாதிரி ரெண்டா பிரிச்சு ஓகேவா? இது மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இங்கே அங்கே இங்கே சாப்பிட்டீங்கல்ல, அங்கெல்லாம் இருப்பாங்க, அங்கெல்லாம் கொடுத்துடணும். ஓகே
கணக்கா போன
எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம்.
கொடுத்து അവിടെ கூட பிச்சை வச்சு நீ வந்து இந்த வேலையை பாரு. எல்லாம் தருவாங்க, நீ சாப்பிடு.
வேற
ஆமா போய் ஓப்பா.
பூஜைக்கு செய்ய.
இங்கே பண்ணக்கூடாது. வீடு நான் பார்த்து கையை பிடிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் கையை பிடிச்சிட்டு பாரு பார்த்துருக்கேன்.
ஐயா.
அப்படிங்களா?
இல்ல எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி என்ன ஜாஸ்தியா கொடுக்குறா.
எல்லாருக்கும் அதே.
முதல்ல அங்கேருந்து தானே கொடுக்கணும் நீ.
என்னது?
ஆயாக்கு
ஏய், அங்கெல்லாம் போகாத. ஆயா உனக்கு கீழே வேணாம், பாட்டி உனக்கு கீழே.
கொடுத்து வரீங்க, கொடுத்து வரீங்க ஐயா சொல்லுவாங்க.
அங்கேருந்து தானே
அவருக்கு இங்க வச்சுடுடா.
அனசுனா அங்கே வரைக்கும் ஒரு சொல்லுவோம்.
அவர் மேல.
ஏய், ஒரு ஊசி வச்சிருக்கோம், போட்டு போட்டு
பரவாயில்ல, எப்படி சரியாகும்.
போ, நடந்து போப்ப. போ, நடந்து போன. பத்தியா கடையை பத்தியா? இப்ப கடையை பத்திங்களா? இப்ப அப்படியே ஆத்தா மாதிரி இல்ல. எப்படி உட்காரு, அப்படியே உட்காரு.
திருவண்ணாமலையிலிருந்து வரோம். ஐயா கிட்ட வந்து 3 மாசமா வலி இருந்துச்சு, 2 காலம். ஐயா வந்து உருவினாரு, இப்ப வலி சரியா இருக்கு.
எத்தனை வருஷமா இருந்தது உங்களுக்கு வலி? 3 மாசமா இருந்துச்சு.
ஆமா, 3 மாசமா இருந்து நடக்க முடியாத கூட இருந்தேன். நடக்கிறது அழுது, நடந்து வர்றதுக்கு அழுகுவேன், உட்கார்ந்து எழுந்துறது கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. ரொம்ப வலி இருந்துச்சு. பையன் உருவி போட்டு பார்த்து வலி இல்லை.
ஐயா உருவுனா வலி போகும்னு நம்பி வந்தீங்களா?
ஆமாங்க, வலி போயிடுச்சுங்க.
அந்த மாதிரி வலியும் போயிடுச்சா? ஐயா வைத்தியம் பார்க்க காசு வாங்கினாரா?
இல்ல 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 ஐயா காசு எதுவும் திருப்தியா இருக்கு.
காசு கேட்டாதான், காசு கேட்டு வைத்தியம் பார்த்தாரா? திருப்தியா இருக்கா உங்களுக்கு? இங்க வந்த வலி சரியாயிடுச்சா?
வந்து வலி சரியாயிடுச்சுங்க.
நம்பி வந்தீங்க, இப்ப வலி இல்லாம போறீங்களா?
ஆமா
முன்னாடி உட்கார முடியாம இருந்துச்சா?
ஆமா, உட்காந்து இப்ப நல்லா திருப்தியா இருக்கு.
இப்ப எப்படி இருக்கு ஐயா? திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
அமெரிக்காவில் வசிக்கும் சரவணன் பத்மினி அவர்கள் 20வது திருமண நாள் விழாவிற்காக அன்னதானத்துடன் ஸ்வீட் பரிமாறப்பட்டது. மிக்க நன்றி.
ஐயா உண்டு ஐயா, நான் போரூர் ஐயா கொண்டு பேசுறேன். பத்மினி அம்மா சரவணன் அமெரிக்கால இருக்காங்க. 20வது வருஷம் கல்யாண நாள், அதை முன்னிட்டு போரூர் ஐயா கோவில்ல சிறப்பு அன்னதானமும் ஸ்வீட்டோட சாப்பாடு போட்டாங்க. நல்ல உள்ளங்கள் எல்லா மக்களுக்கு இன்னைக்கு அங்கிருந்து பணம் அனுப்பிச்சு எனக்கு ஸ்வீட்டும் அன்னதானமும் போட சொன்னாங்க. அதே மாதிரி போட்டுட்டேன். அதே மாதிரி வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் பண்றேன். 12 மணிக்கெல்லாம் மக்கள் வந்துடணும். அதே மாதிரி ஜென்ஸ் வரவங்க வேஷ்டி கட்டி வாங்க, கால் வலி இடுப்பு வலி வலினா ஏன்னா என்ன ஓட்டு உருவ முடியாது. அதனால எத்தனையோ வீடியோ போட்டுக்கிறேன். ஜென்ஸ் வேஷ்டி கட்டி வாங்க, வேஷ்டி கட்டி வாங்க, ஃபேனோட வந்துருங்க, அப்புறம் உருவ முடியாது, அப்புறம் வலியும் போகாது. ஆனால் வந்தீங்கன்னா பாதி வலி குறையும். நான் தான் பப்ளிக்கு போடுறேன், மரபா கிடையாது. பப்ளிக் எல்லாரும் லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் பப்ளிக் கேட்டு தான் நான் செய்கிறேன். பாதி வலி குறையும், பாதி இருக்கும். வீட்டில் நீங்கள் போயிங்கன்னா அந்த வலியை சுத்தமாக போயிடும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் 12 மணிக்கு வாங்க. நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன். மக்களுக்கு அழுதுட்டு வர மக்களை பகுடாவாக பசி அமர்த்திட்டு தான் அப்புறம் நான் வைத்தியம் பண்ணி போகிறபோது சிரிக்க வச்சு அனுப்புகிற வேலை என் வேலை. நான் ஒன்று எங்கள் அப்பா பண்ணுற வேலை அது நாராயணன். அதே மாதிரி அவனால முடிஞ்ச அளவுக்கு இஷ்டம் தான் குடும்பமா இல்லைன்னா போமா தான் கேட்டு தான் வாங்குறேன். உங்களால முடிஞ்சு குடும்பமான எவ்வளவோ வழியை வந்துச்சு, எதோ அவங்களால முடிஞ்சு போட்டு போனாங்க. இவ்வளோ காசு நான் சொல்ல வரல. அதனால சில பேர் எவ்வளவோ தருவாங்க. அதனால காசு நான் எதிர்பார்க்கல. மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிரச்சனை நல்லா இருக்கணுக்காக போறது. நானும் மக்களுக்காக செய்ய சேவை செய்யறேன். அதே மாதிரி ராஜி விக்னேஸ்வரை வந்து இந்த வீடியோ எடுத்து மக்கள் எல்லாம் நிறைய பேர் பயன்படுத்தணும், நம்ம எடுத்து போன சொல்லி அவங்களும் வார வாரம் வந்து அவரையும் எடுத்து ராஜி விக்னேஸ்வரையும் மக்களுக்காக சேர்ந்துறாரு. இவ ஊட்டி விட போறாரு, பேஸ்புக்கில் போட்டிருக்காரு, அப்படின்னு இன்ஸ்டாகிராம்லயும் போட்டு வராரு. ஏன்னா மக்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, இந்த போனா நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் எல்லா வீடியோலையும் போடுறாரு. எனக்காக பண்ணல அவரு, மக்களுக்காக அவரு என் கூட சேர்ந்து இருந்து மக்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டு மக்களை பயன்படுத்துறாரு. ஐயா ஐயா உண்டியா.